மேஷ ராசியில் இந்த மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடும் லாபங்கள் குறைஞ்ச நாளாக இருக்கப்படுது தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கு எடுத்த காரியங்கள் எல்லாமே சும்ம ஜம் ஜம் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் எந்த கோபதாபமாக இருந்தாலும் நிவர்த்தியாகும் முழு சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது சிவபெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானர் மஞ்சள் நர் ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கு வேலை தொழில் அந்தஸ்து உத்தியோக மாற்றங்கள் ஒரு சில பேருக்கு ஆஃபர் வரும் ரெண்டு ஆஃபர் வரும் அந்த அளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுகிறது நிறைய பேருக்கு மாமாவுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகக்கூடிய நாள் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான அஞ்சல் நிறம் மித்துன ராசியில் மிதுன மித்துன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள் தைரியமாக பல காரியங்களை முன்னெடுத்து வைத்து ஜெயிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது ஒருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு பண்ணிங்கன்னா அப்பறம் எல்லாமே கைகூடும் புதன் மாறுவது உங்களுக்கு வரன்களை கொடுக்கும் ரெண்டாவது நட்பு வட்டாரங்களை ஒன்று சேர்க்க வைக்கக்கூடிய அற்புதமான ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் நம் கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இஎம்ஐயில் ஏதாவது புது விஷயம் வாங்க போகிறீங்க வாஷிங் மிஷினு ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் இந்த நாள் வந்து ஒரு பத்து நாளுக்குள்ளே கண்டிப்பாக வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அமோகமான நாள் நினைச்ச காரியங்கள் கைகூடும் கொஞ்சம் ஸ்கின்னு உபாதைகள் ரேஷஸ் அதெல்லாம் மட்டும் இந்த நாள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கவனம் தேவை நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான சிம்ம ராசி அந்த சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய நாள் இன்ஃபேக்ட் இந்த நாள் உங்கள் மனைவிக்கு யோகம் உங்கள் கணவருக்கு யோகம் வேலையில் பெரிய ப்ரமோஷன் ஒரு கிஃப்ட்டு ஒரு நண்பரோட வெளியூர் பிரயாணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்கு உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் முடியும் அடுத்த ஒரு மாதத்தில் சகலமான பிரச்சனைகளும் முடியும் அற்புதமான நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் நிறம் கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கடன் தீரக்கூடிய நாளாக இருக்கப்படுவது நிறைய பேருக்கு கடன் வேணும்னா கிடைக்கும் ரெண்டாவது நிறைய இஎம்ஐல தான் வாங்குவீங்க மொபைல் ஃபோனு அது இது இந்த மாதிரி ஏதாவது ஒரு சமாச்சாரம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இந்த நாள் நரசிம்மர் வழிபாடு பண்ணிங்கன்னா வயிறு பிரச்சனை பகை இதெல்லாம் கிளியராகக்கூடிய நாளாக அன்றைய நாள் இருக்கப்படுது மிகவும் யோகமான நாள் தேவையில்லாத ப்ரெஷர் டென்ஷன் இதெல்லாம் எடுத்துக்காமல் நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அதை நல்லபடியாக முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் ரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் துலா ராசியல் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய நாள் சந்தோஷம் மன மகிழ்ச்சி எல்லா விஷயங்களும் சாதகமாக முடியும் அந்த அளவுக்கு ரன்னாக இருக்கு நிறைய பேருக்கு காதல் கூடும் காதல் உருவாகும் காதல் ப்ரப்போஸ் பண்ணுவீங்க நிறைய பேருக்கு பெரிய பணம் வரும் வாட்சு நிறைய இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் இருக்குது அமோகமான நாள் குழந்தைகளுடைய பெரிய ஒரு வளர்ச்சி பார்க்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் பொழுது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் பிளான் போடுவீங்க வீடு கட்டுறதுக்கு நிலம் வாங்குறதுக்கு வயரிங்கெலாம் கொஞ்சம் வேலைலாம் பார்க்குற மாதிரி வரும் நிறைய புது புது விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணுவீங்க அது பெரிய அளவுக்கு ஜெயிக்கும் நினச்ச எல்லா காரியங்களும் சும்மா அற்புதம் முடியும் தேவையில்லாத பிரச்சனை மன சங்கடங்கள் இதெல்லாம் நிவர்த்தியாகும் நினச்ச காரியங்கள் எல்லாமே ரொம்ப ஜாம் ஜாமல் நடக்கக்கூடிய அற்புதமான நாள் மனசு மகிழ்ச்சியாக இருப்பீங்க எந்த பிரச்சனையும் கிடையாது நல்லா இருப்பீங்க நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானரம் பிங்க் நிறம் தனுசு ராசியாக தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் கான்ஃபிடன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும் நிறைய பிரயாணங்கள் செய்வது வண்டி வாகனங்கள் மாற்றுவது புது விஷயங்கள் வாங்குவதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருப்பீங்க தேவையில்லாத இடையூறுகள் இந்த மாதிரி பஞ்சாயத்துக்கள் இதெல்லாம் நிவர்த்தியாக கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் இருக்கப்படுது எதுலேயுமே உங்களால் இதை பண்ண முடியும்னு நீங்கள் என்ன சின்ன அந்த அந்தளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது சத்யநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியானிறம் பிங்க் நிறம் மகர ராசி அந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல உங்களுக்கு நிறைய அந்த கண்ணாடி மேல இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியா இருக்கும் அதாவது கண்ணுக்கு இப்ப நீங்க போடுற கண்ணாடியா இருக்கலாம் இல்லைன்னா கூலிங் கிளாஸா இருக்கலாம் இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் அதிகமான இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும் இது வாங்கலாமா அது வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் முகத்தை அழகுபடுத்திக்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமா இருக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாகும் அமு அருமையான நாளா இருக்கப்படுது இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வெட்டு கொடுத்து போனா போறோம் பையன் ஏற்றத்தை கொடுக்கும் பணத்துக்கு பிரச்சனையே கிடையாது நண்பனின் மூலயமா பணம் வரும் கூட்டாளிகள் மூலயமா பணம் வரும் தேவையான விஷயங்கள் எல்லாமே சும்மா ஜாம் ஜாம் நடக்கும் அருமையாக பேசி ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய நாளாகவும் ஒன்றை இருக்க போகுது நாமக்கல் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான பச்சை நிறம் கும்ப ராசிகள் கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யோகமான நாள் நிறைய பேர் இந்த நாள் என்ன பண்ணுவீங்கன்னா சாயம் பூசிப்பீங்க அதே மாதிரி இந்த தலைக்கு போய் கொஞ்சம் இந்த டைலாம் அடிக்கிறது இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்ப்பீங்க அது கொஞ்சம் கலராக அடிக்கலாமே இந்த புதன் ராகு சேர்ந்ததுன்னா அது வேற ஒரு கலர் அதெல்லாம் நீங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ரொம்ப சந்தோஷத்துலையும் அழகுப்படுத்திக்கூடிய விஷயங்களையும் அதே மாதிரி கோவில்களும் சரி இதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கப்படுறது மெயினாக இந்த மாதிரி நாட்களில் ஜபம் செய்தால் அதாவது ஸ்ரீ கிருஷ்ண ஜபம் செய்தால் உங்களுக்கு பெரிய ஒரு ப்ரமோஷனே வரும் அந்தளவுக்கு இருக்கக்கூடிய நாலாம் அன்றைய நாள்வது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபார் ஏற்றத்தை கொடுப்பார் ராசியான மஞ்சள் நிறம் மீன ராசி அல்ல மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி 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 அமோகமான நாள் சொல்லலாம் எல்லாமே சக்சஸ் இது ஆகாதுங்க இது சரியில்லைங்கன்னு சொல்ற மாதிரியே இல்லை நிறைய பேருக்கு இந்த ஒரு காலகட்டங்களில் பெரிய பெரிய கார்ட்லாம் கிடைக்கும் அதாவது என்ன அந்த கிரெடிட் கார்ட்லாம் வந்து ஆஃபர் பண்ணுவாங்க அதுவும் வரையத்தில் உட்காந்துருக்கு அது கும்பத்தில் உட்காந்துருக்குன்னா கண்டிப்பா பெரிய பெரிய கார்ட்ஸ் நான் சொல்றது வந்து அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் கார்டு அந்த மாதிரி ஒரு கிளாசிக் லெவல்ல இருக்கக்கூடிய கார்ட்ஸு கிரெடிட் கார்டு லோன்ஸ் இதெல்லாம் கிடைக்கும் பெரிய பெரிய ஆட்களுடைய தொடர்புகளும் சந்தி சந்திப்புகளும் ஏற்படும் வெளியூர்ல இருக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கூட உங்களுக்கு நடக்கும் அமோகமான நாளா இருக்கப்படுது வேற பாஷா பேசக்கூடிய ஒரு நபரை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அமோகமா இருக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவ நீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார் ராசியாந்திரம் பிங்கணம் மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி